கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். விண்ணப்பங்கள் பல நம்முடைய மனதில் எழுந்தாலும், தேவனிடத்தில் அதனை கொட்டி தீர்த்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருந்தாலும், பெற்றுக்கொள்ளத்தக்கதான தகுதி இல்லை என்றால் அவைகளை நாம் எவ்வளவு நேரம் மணிக்கணக்காக உட்கார்ந்து ஜெபித்தாலும் பிரயோஜனம் இல்லை என்பதுதான் வேதம் நம்மை பார்த்து சொல்லுகின்றது. யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று. அன்புக்குரியவர்களே, கேட்கிற நமக்கு தேவனிடத்தில் சொன்னால் கிடைத்துவிடும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் தேவனுடைய எண்ணம் என்னவென்றால், நீ கேட்கின்றாய் சரி, அதை கொடுக்கும்படியாகவும் பெற்றுக்கொள்ளும் படியாகவும் தகுதி உன்னிடத்தில் இருக்கிறதா என்று அவர் நம்மை பார்த்து கேட்கின்றார். அவர் கேட்கின்ற தகுதி பட்டமோ படிப்போ உயர்தரமான அந்தஸ்தோ ஆஸ்தியோ அல்ல. அவர் கேட்பது உங்களுடைய இருதயத்தை. நீங்கள் தேவனுக்குள் நிலைத்திருந்தும் அவர் வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில நிலைத்திருந்தும் காணப்பட்டால் கேட்கின்றவைகளை அவர் உங்களுக்கு பூரணமாக கொடுக்க வல்லவர். அன்புக்குரியவர்களே, நீங்கள் இன்றைக்கு யாரோடு நிலைத்திருக்கின்றீர்கள்? உலகத்தோடா, உலகத்தை படைத்த தேவனோடா? சற்று நிதானித்து பாருங்கள். சிலர் இங்கேயும் ஒரு கால் அங்கேயும் ஒரு கால் வைத்து உலகத்துக்கும் பிரியமாக வாழ ஆசை, இயேசுவுக்கும் பிரியமாக வாழ்வதற்கு ஆசை. ரெண்டு நேரத்திலே ஒரே நேரத்தில் இரண்டு வேலை செய்வது கூடாத காரியம் இல்லையா? ஆனால் இன்றைக்கு அநேகர் அதையும் எவ்வளவு தந்திரமாக நிறைவேற்றுகின்றார்கள் தெரியுமா? இயேசுவின் சமூகத்தில் வருகின்ற பொழுது அப்பேற்பட்ட ஒரு விசுவாசம், ஜெபம், தாகம், கவனிக்கிறது, ஜெபிக்கிறது, பாடுவது, ஆராதிப்பது, அவ்வளவு ஒரு ஆர்வம். அந்த சமூகத்தை விட்டு கடந்து போய்விட்டால் அவர்களுடைய நடைமுறைகள், வழிமுறைகள், வாழ்க்கையின் செயல்பாடுகள் அத்தனையுமே இயேசுவுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாத அளவிற்கு ஒரு நிலைமைகள். தேவன் இவைகளை குறித்து தான் சொல்லுகின்றார். இப்படி இருவேடம் அணிந்து வாழ்ந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்பவைகளை நான் எப்படி கொடுக்க முடியும்? அன்பானவர்களே, அதே போன்று தேவனுடைய வார்த்தைகள் உங்களுக்குள் எப்படி நிலைத்திருக்கின்றது? உலக வார்த்தைகள், உலக மனிதர்களுடைய வார்த்தைகளை இருதயத்தில் ஆழமாக வைத்திருக்கின்றோம். ஒருவர் ஒன்று பேசினால், ஒருவர் ஒன்று கொடுத்தால், ஒருவர் ஒன்று செய்தால் ஆழமாக நினைவில் வைத்திருக்கின்றோம், மறக்காமல் பத்திரமாக காத்தும் கொள்ளுகின்றோம். இயேசுவின் வார்த்தையாகி இந்த வசனங்களை எப்படி உங்கள் இருதயத்தில் காத்து கொண்டிருக்கின்றீர்கள்? வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. உலகத்திலே படிக்கின்ற கல்வியானாலும் எப்பேற்பட்ட பட்டங்கள் பதவிகள் ஆனாலும் அழிந்து போகக்கூடியவை. இந்த வார்த்தைகள் அப்படி அல்ல.
என்னதான் இந்த உலகத்திலே மறைந்து போனாலும் தேவ வார்த்தைகள் ஜீவன் உள்ளது. அது ஜீவனோடு ஜீவனுக்குரிய காரியங்களை செயல்படுத்த வல்லது, நித்தியத்திலே சேர்க்க வல்லது. உலகத்தில் படிக்கின்ற கல்வி நித்தியத்திற்கு போவதற்கான வழியை சொல்லிக் கொடுப்பது அல்ல. ஆனால் தேவனால் நமக்கு புகட்டப்படுகின்ற உபதேசங்கள், வசனங்கள், வார்த்தைகள் அத்தனையுமே நெருக்கத்தின் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் தனிமையின் மத்தியிலும் பரமனோடு கூட பரலோகத்தில் வாழ்வதற்கான வழிகளை சொல்லிக் கொடுக்கின்ற வசனங்கள். இவைகளை எந்த அளவிற்கு ஆர்வத்தோடு கேட்கின்றீர்கள், படிக்கின்றீர்கள், அதன்படி வாழ்வதற்கு ஒப்பு கொடுத்திருக்கின்றீர்கள்? இயேசுவோடு வாழ்வதற்கு எத்தனை பேருக்கு தான் இன்றைக்கு ஆசை இருக்கிறது இல்லையா? உலகத்தில் காண்பவைகளையும் உலகத்தில் இருப்பவைகளையும் உலகத்தில் இருப்போரையும் போல வாழ்வதற்கு ஆசை அநேகம் இருக்கிறது. ஆனால் தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணது மட்டும் உடனே கிடைக்க வேண்டும். தேவனுக்கு பிரியமானபடி வாழ்வதற்கு இன்றைக்கு மனம் இல்லாமல் போய்விட்டது. கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, நீங்கள் கேட்பவைகளை கொடுக்க வேண்டும் என்று தேவனுக்கு விருப்பம் உள்ளது. ஆனால் அதனை பெற்றுக்கொள்ளும்படியான தகுதி இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லை. நாம் தேவனுக்குள்ளும் நிலைத்திருக்கவில்லை, அவருடைய வார்த்தைகளும் நம்முடைய வாழ்க்கையில இல்லை. இன்றைக்கு நாம் உலகத்துக்கும் தேவனுக்கும் பிரியமாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு இரு வெவ்வேறான பாதையிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? உலகத்தை இழந்து சுயத்தை வெறுத்தால் மட்டும்தான் தேவனுடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை தேவனோடு நிலைத்திருந்து அவர் வார்த்தைகளின்படி வாழ்வதற்கு ஒப்பு கொடுத்தால் கேட்பவைகளை அவர் சித்தத்தின்படி ஏற்ற நாட்களில் கொடுத்து ஆசிர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இருதயத்தில் பல ஆசைகள் எழுந்தாலும் எங்கள் விருப்பங்கள் ஏக்கங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் நினைத்தாலும் நீர் நினைக்காமல் அவைகள் நடப்பதில்லை. எங்கள் வாழ்க்கை மாறாமல் நாங்கள் பெற்றுக்கொள்ள போவதும் இல்லை. ஏனெனில் நாங்கள் உலகத்தாரை போல சிந்தித்து இன்றைக்கு தேவனிடத்தில் போய் கேட்டுவிட்டோம், கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீரோ என் பிள்ளைகள் வழி தப்பின ஆட்டை போல அலைந்து திரிந்து கொண்டு தேவைக்கு மட்டும் என்னை தேடி வருகின்றார்களே, எப்படி நான் கொடுக்க முடியும் என்று எங்களை பார்த்து கொண்டே இருக்கிறீங்க அப்பா. நாங்கள் செய்வது தவறுதான். நாங்கள் இந்த உலகத்தின் வேஷத்தை தரித்தவர்களாக இராமல் இவைகளை விட்டுவிட்டு உம்மில் நிலைத்திருந்து உம் வார்த்தைகளின்படி வாழ்வதற்கு எங்கள் வழிகளை நேராக்கும். கோணலான எங்கள் பாதைகளை சரியாக்கி உம்முடைய விருப்பமான பாதைகளிலே பயணிப்பதற்கு தேவன் எங்களுக்கு பலன் தாரும். உம் சித்தத்தையும் உம் விருப்பத்தையும் உணர்ந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக எங்களை வழி நடத்தும். தேவன் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.